Fifty fifty. India வந்து நிறைய இடத்துல வந்து ப்ராப்ளத்தை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய இடங்கள் இன்னும் நிறைய இருக்கு. அதனால தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. யூஸ்வலாவே வந்து லார்ட்ஸ் ஒரு ஸ்போர்ட்டிங் பிச்சுன்னு நான் சொல்லுவேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் பேட்டிங்க்கும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங்க்கும் கிடையாது. ட்ராக் வந்து பச்சை ட்ராக். ஆனா கிளைமேட் வந்து உங்களுக்கு ஓவர் காஸ்டா இருக்க போகுதான்னு கேட்டேன்னா இல்ல. பெஸ்ட் பேட்டிங் டே என்னைக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா Friday. Friday zero cloud cover. Archer வந்து அவர் நிறைய பர்ஃபார்மன்ஸ் காட்டியிருக்காரு. பாலை பறக்க விடுவாருங்க. ஒரு மேட்ச்ல I think I P L match என்னன்னு சொல்லி தெரியல, அவர் எந்த மேட்ச்லயா பெயில் மேல பால் பட்டு சிக்ஸ் போகுது பின்னாடி, அதை பறந்து அந்த அளவுக்கு போடுதுன்னா அவர் என்ன பேஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்றாரு பாருங்க. நான் ஆர்ச்சர் வந்து அதுவும் இந்த மாதிரி ஒரு பச்சை ட்ராக்கை கொடுத்தாருன்னா தூக்கி சாப்பிட்டுருவாரு. So if is hundred percent fit, is raring to go, it's is a big threat for India அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கருண் நாயரை வந்து நம்பர் த்ரீயா வந்து கொண்டு வந்தாங்க இந்த மேட்ச்ல. போன மேட்ச்ல சாய் சுதர்ஷன். ஸோ உங்களோட நம்பர் த்ரீ யாரு உங்களுக்கு தெரியல. மேட்சை வின் பண்ணிட்டோம், அதனால அதை பார்க்கல. இதுவே நினைச்சு பாருங்க, தோத்துருந்தோம்னா இந்த கேள்வி வந்திருக்குமா வந்திருக்காதா? நமக்கு அந்த தேர்ட் போலர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்ல. ஃபர்ஸ்ட் மேட்ச்லயும் சரி, செகண்ட் மேட்ச்லயும் சரி. செகண்ட் மேட்ச் நல்லா போட்டுட்டோம், அதனால பரவாயில்ல. இல்லாட்டி அந்த தேர்ட் ஃபாஸ்ட் போலர் வந்து இன்னும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. நிதிஷ் ரெட்டி வந்து நீங்க இந்த மேட்ச் விளையாட போறாரான்னு எனக்கு தெரியல, டவுட்ஃபுல்லா இருக்கு. ஒரு சர்ப்ரைஸ் இன்க்ளூஷன் கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பேட்டிங்காக தானே இருக்காரு, பேட்டிங் ரன் ஸ்கோர் பண்ணல, சான்ஸ் கிடைக்கும் போது, அதாவது flat batting track. First innings வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்டா இன்னும் கொஞ்சம் விளையாடி கொடுத்துருக்கலாம். ஒரு இன்டென்ட் காட்டணும். இது it's not about scoring.
Toss எந்த அளவுக்கு குரூஷியலா இருக்க போகுது? டாஸ் வின் பண்ணி என்ன சூஸ் பண்ணா கரெக்டா இருக்கும் இந்த லார்ட்ஸ் பிச்சை பொறுத்த வரைக்கும்?
இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ணாக்க நான் இன்னும் போலிங் தான் எடுப்பேன். ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்து உங்களுக்கு பிச்சு கிரீனா இருக்கிறதுனால கொஞ்சம் நியூ பாலுக்கு அசிஸ்டன்ஸ் இருக்கு.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபியோட தேர்ட் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதுல என்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்க போகுது, England ல என்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் எடுத்துட்டு வர போறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்மகிட்ட டீட்டெயிலாக பேசுறாங்க. நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் விக்னேஷ் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக லார்ட்ஸ்ல நம்ம ஹெட் டு ஹெட் ரெக்கார்டை எடுத்து பார்த்தோம்னா பத்தொன்பது மேட்ச்ல மூணு தான் வின் பண்ணியிருக்கோம், லாஸ் தான் பன்னெண்டு இருக்கு. ஸோ இப்போ கண்டினியூஸா ஒரு மூணு வருஷமா விக்டரி தான் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அதை கண்டினியூ பண்ணுவாங்களா India?
Fifty fifty. இன்னும் வந்து இன்னும் நிறைய சேலஞ்சஸ் இருக்கு நம்ம டீம்ல, சரிங்களா? ஒரு ஒரு புதுமையான தோற்றம் வந்து ஆகாஷ் தீப்போட போலிங் சொல்லலாம், அண்ட் கில்லோட பேட்டிங் சொல்லலாம். அந்த ரெண்டு இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ்னால வந்தது. ஓரளவுக்கு முகமது Siraj எந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல போடலையோ செகண்ட் டெஸ்ட்ல நல்லா போட்டு வின் பண்ணி கொடுத்தாரு. ஆனா இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய லைபிலிட்டிஸ் டீம்ல இருக்கு. அதனாலதான் அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு நான் சொல்றேன். அதே மாதிரி England லயும் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவங்களாலையும் ஃபுல் ஸ்குவாட் இல்லாதனால அவங்களுக்கும் வந்து ஒரு ரெண்டு பேர் அடிக்கிறாங்க. ஹாரி ப்ரூக்கும் ஜேமி ஸ்மித்தும் அடிக்கலன்னா ஒண்ணுமே நடந்திருக்காது, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது India டாமினேட் பண்ணாங்க, நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா India வந்து நிறைய இடத்துல வந்து ப்ராப்ளத்தை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய இடங்கள் இன்னும் நிறைய இருக்கு. அதனால தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
அதான் சார், நிறைய லயபிலிட்டி இருக்குங்கிறீங்க. அ என்னென்ன இடத்துல இந்த லயபிலிட்டிய பார்க்குறீங்க நீங்க? என்ன சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
சி பேட்டிங் பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து உங்களுக்கு டாப் த்ரீ டாப் ஃபோர் என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுவே இல்லை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கருண் நாயரை வந்து நம்பர் த்ரீயா வந்து கொண்டு வந்தாங்க இந்த மேட்ச்ல. போன மேட்ச்ல சாய் சுதர்ஷன். ஸோ உங்களோட நம்பர் த்ரீ யாரு உங்களுக்கு தெரியல. ஓகே, ஸோ Gill வந்து விளையாடி கொடுத்ததுனால கருண் நாயரோட இன்னிங்ஸ் ஃபெயிலியர் ஆயிருந்தாலும் அந்த அளவுக்கு கண்ணோட்டம் வந்து மக்கள் மத்தியில இல்ல. இதுவே இந்த மேட்ச் தோத்துருந்தோம், Gill விளையாடி கொடுக்கல, அதுக்கப்புறம் வரக்கூடிய பேட்ஸ்மேன் பந்தோ வேற யாருமே விளையாடி கொடுக்கல அப்படின்னா கருண் நாயர் திருப்பியும் டீம்ல எதுக்கு அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் இன்னும் அதிகமா வந்திருக்கும். ஓகே, மேட்சை வின் பண்ணிட்டோம், அதனால அதை பார்க்கல. இதுவே நினைச்சு பாருங்க, தோத்துருந்தோம்னா இந்த கேள்வி வந்திருக்குமா வந்திருக்காதா? So அதனால கருண் நாயரோட பொசிஷன் என்ன?
correct, correct.
ஓகே, அவர் டொமஸ்டிக்ல நம்பர் த்ரீல தான் விளையாடி அவ்வளவு ரன்ஸ் அடிச்சு கொடுத்திருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லல. பட் சாய் சுதர்ஷன் நீங்க நம்பர் த்ரீயா நீங்க ஃபர்ஸ்ட் மேட்ச் கொண்டு வந்தீங்க, அப்புறம் அவர் உட்கார வச்சு கருண் நாயரை நம்பர் த்ரீயா. ஸோ யாரை பேக் பண்ண போறீங்க, கருண் நாயரா சாய் சுதர்ஷனா? அது ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறி. Number one. Number two, Nitish ரெட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்ரவுண்டரை நம்ம கொண்டு வந்தோம். இந்த வாட்டி வந்து பேட்டிங் ஆல்ரவுண்டரா கொண்டு வந்தோம், சரிங்களா?
ஷர்துல் தாக்கூர் பதிலா.
ஆமா, ஷர்துல் தாக்கூர் பதிலா. ஷர்துல் தாக்கூருக்கும் நிதிஷ் ரெட்டிக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, ஷர்துல் தாக்கூர் வந்து போலிங் ஆல்ரவுண்டர், இவர் வந்து பேட்டிங் ஆல்ரவுண்டர், சரிங்களா? ஸோ அதை வந்து நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம வந்து அதை பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன நான் என்ன ரீசன், இது என்ன போலிங் ஆல்ரவுண்டருக்கும் பேட்டிங் ஆல்ரவுண்டர் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, உங்களோட மெயினா ஒரு ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஷர்துல் தாக்கூருக்கு போலிங், பேட்டிங் அவர் வந்து கொஞ்சம் அடிச்சு கொடுத்தாருன்னா அது வந்து அந்த டீமுக்கு வந்து கொஞ்சம் ஊக்கத்துவம் கொடுக்கும். ஆனா இதுவே நிதிஷ் ரெட்டி பாத்தீங்கன்னா ஆப்போசிட், பேட்டிங்காக தான் உள்ள வராரு தவிர அவரோட போலிங்காக இல்லை. அப்படி இருக்கும்போது அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஸ்ட்ராங்கா கொஞ்சம் இருந்திருக்கணும், அங்கேயும் இல்லை, சரிங்களா? அங்கேயும் சேஞ்சிங் அண்ட் சாப்பிங் நடக்குது, அது ஒண்ணு இருக்கு, சரிங்களா? ஸோ இது ரெண்டு பாயிண்ட் அங்க இருக்கு. வாஷிங்டன் சுந்தரை நீங்க வந்து என்ன மாதிரி யூஸ் பண்ண போறீங்க? ஓகே, இந்த மேட்ச் வின் பண்ணும், ஓகே, பட் எந்த பொசிஷன்ல அவர் ஆட வைக்க போறீங்களா? நம்பர் எயிட்ல வந்து அவர் வந்து விளையாடுறாரு, அதோட ஒரு பெட்டர் பேட்ஸ்மேன், அவரோட ஒரு பேட்டிங் அபிலிட்டியை நீங்க வந்து, ஏன்னா தமிழ்நாடுக்கு அவர் ஓப்பனரா இருந்திருக்காரு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவரோட பேட்டிங் அபிலிட்டி இருக்கும்போது அவரை வந்து ஒரு போலிங் ஆல்ரவுண்டரா கன்சிடர் பண்றீங்கன்னா இந்த பிச்சு அதுக்கேற்ற மாதிரி இல்லை, அதாவது வரப்போற பிச்சு வந்து அந்த அளவுக்கு இருக்க போறது இல்லை. ஸோ அவரோட பேட்டிங் எந்த அளவுக்கு முக்கியம், பேட்டிங் ஆல்ரவுண்டரா தான் நீங்க அவர் ஆட வைக்கணும் தவிர போலிங் ஆல்ரவுண்டரா இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் ஆட வச்சீங்கன்னா அது வந்து Team India க்கு லாஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எல்லாமே இருக்கு.
அதான் சார் செகண்ட்
அப்புறம் கடைசியா இருக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து நம்ம பிரசித் கிருஷ்ணாவோட போலிங், சரிங்களா? பட் இப்ப எனக்கு அது கவலை கொடுக்கல அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, விமர்சகர்கள் எல்லாருமே நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, Easy swap. Prasidh Krishna வெளில போறாரு, உள்ளுக்குள்ள வருது ஜஸ்பிரித் Bumrah வராரு. பட் ஆனாலுமே நமக்கு அந்த தேர்ட் பவுலர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்ல. ஃபர்ஸ்ட் மேட்ச்லயும் சரி, செகண்ட் மேட்ச்லயும் சரி. செகண்ட் மேட்ச் நல்லா போட்டுட்டோம், அதனால பரவாயில்ல. இல்லாட்டி அந்த தேர்ட் ஃபாஸ்ட் பவுலர் வந்து இன்னும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அது இந்த லார்ட்ஸ் டெஸ்ட்ல வந்து மாத்தி விளையாடுவாங்களா? விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா Siraj உம் விக்கெட் எடுத்திருக்காரு, ஆகாஷ் தீப்பும் எடுத்திருக்காரு, Bumrah வந்து lead of the pack. So இவங்க மூணு பேரும் வரும்போது அது ஒரு ஸ்ட்ராங் போலிங் அட்டாக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன்.
சார், வாஷிங்டன் சுந்தர் சொன்னீங்க. Gill சொல்லும் போதே சொன்னது என்னன்னா, அவர் வந்து நாங்க பேட்டிங் வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக தான் அவரை எடுத்துட்டு வரோம்னு சொல்லி தானே குல்தீப்பை டிராப் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார்.
கரெக்ட். ஆனா அவர் எந்த பேட்டிங் பொசிஷன்ல விளையாடுறாருங்கிறத ஒரு முக்கியத்துவம் இருக்குல்ல உங்களுக்கு, சரிங்களா? நீங்க பாத்தீங்கன்னா நம்பர் எயிட்ல போய் வாஷிங்டன் சுந்தரா விளையாடக்கூடாதுன்னு தான் என்னோட கருத்து. அவர் இன்னும் ஹையர் அப்ல வந்து விளையாடலாம், சரிங்களா?
யாருக்கு பதிலா சார் அவரை யார் யாருக்கு பதிலா சார் அவரை வந்து டாப்ல இறக்க முடியும்?
இப்ப நீங்க நிதிஷ் இப்ப நீங்க நிதிஷ் ரெட்டி வந்து நீங்க இந்த மேட்ச் விளையாட போறாரான்னு எனக்கு தெரியல, டவுட்ஃபுல்லா இருக்கு.
எந்த
ஒரு சர்ப்ரைஸ் இன்க்ளூஷன் கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திருப்பியும் ஷர்துல் தாக்கூர் அந்த பொசிஷனுக்கு வர போறாரு, ஃபோர் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷர்துல் தாக்கூர் உள்ள வந்தாருன்னா நிதிஷ் ரெட்டியோட பொசிஷன்ல வந்து உங்களுக்கு வாஷிங்டன் சுந்தர் விளையாடணும்.
ஓகே,
இல்ல இல்ல அப்படின்னாக்க சாய் சுதர்ஷனே திருப்பி கொண்டு வர போறாங்க. இப்ப திருப்பியும் வந்து அபிமன்யு ஈஸ்வரனை வந்து உள்ள கொண்டு வர போறது இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அபிமன்யு ஈஸ்வரனோட பொசிஷன் வந்து ஓப்பனர், ஓப்பனிங் ஸ்லாட்ல ஆல்ரெடி ரெண்டு பேர் ஃபிக்ஸ்டு. ஓகே, ஸோ இப்போ Abhimanyu Easwaran he still needs to warm the benches தான். இன்னும் வந்து அவரை அவரோட கஷ்டமான நிலைமை, ரெண்டு சீரீஸா உட்காந்து விளையாடிட்டு இருக்காரு, இன்னும் அது கொஞ்சம் விளையாடி தான் ஆகணும், அவருக்குன்னு டைம் வரும்னு நான் நினைக்கிறேன். ஆனா இப்ப சாய் சுதர்ஷனை உள்ள கொண்டு வர போறீங்கன்னாக்க நிதிஷ் ரெட்டியை வெளில கூட்டிட்டு போக போறீங்க. ஸோ நிதிஷ் ரெட்டி வெளியில போறதுங்கிறது ஒரு almost fifty to sixty percent, sixty to seventy பர்சன்டே வந்து முடிவாயிருச்சுன்னு நான் சொல்றேன்.
அது கரெக்டான முடிவா சார்?
சி இப்போ நீங்க பேட்டிங் பேட்டிங்காக தானே இருக்காரு, பேட்டிங் ரன் ஸ்கோர் பண்ணல, சான்ஸ் கிடைக்கும் போது, அதாவது பிளாட் பேட்டிங் ட்ராக். இப்போ நல்ல பால் வந்துருச்சு, நல்ல பால் அவுட் ஆயிருக்காரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க அதை நீங்க சொல்லலாம். ஆனா அவர் கொடுத்த சான்ஸை வந்து இவர் அதை எடுத்துட்டு போகல அப்படின்னு சொல்லுவேன். செகண்ட் இன்னிங்ஸ் விட்டுருங்க, செகண்ட் இன்னிங்ஸ் அடிக்க போய் அவுட் ஆனாரு. பட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்டா இன்னும் கொஞ்சம் விளையாடி கொடுத்துருக்கலாம். அந்த ஒரு ஆஸ்பெக்ட் தான் நான் வந்து நான் நிதிஷ் ரெட்டி கிட்ட நான் பாக்குறேன். ஒரு இன்டென்ட் காட்டணும். இது it's not about scoring. நின்று கொஞ்சம் இன்டென்ட் காட்டி இருந்தாருனாக்க மேனேஜ்மெண்ட்க்கு இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்துடும்.
ஓகே சார், இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
சரி, என்னை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் வந்து இதுவும் சேஞ்ச் ஆக போறது இல்லை. உங்களுக்கு வந்து Jaiswal உம் ராகுலும் ஓப்பன் பண்ண போறாங்க, சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் டவுன் வந்து நாயருக்கு வந்து இன்னொரு ஒரு சான்ஸ் கொடுக்க போறாங்க. ஓகே, டூ டவுன் உங்களுக்கு Gill, அந்த மாற்றம் இல்லை. Rishabh Pant three down, four டவுன்ல என்னை பொறுத்த வரைக்கும் வாஷிங்டன் சுந்தர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Five down Jadeja, Six down Shardul Thakur வரதுக்கான வாய்ப்புகள்.
இப்ப England ஐ பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஸ்ட்ராங் பேசரை தான் வந்து நம்பி இந்த ஸ்குவாடை வந்து எடுத்துட்டு வர போறாங்க. எந்த அளவுக்கு ட்ரபுளா இருக்க போறாங்க England? லாஸ்ட் மேட்ச் தோத்ததோட பிரதிபலிப்பு இங்க தெரியுமா?
ஸோ England வந்து நல்லா யோசிச்சுட்டாங்க. அதாவது முதல் ரெண்டு டெஸ்ட் வந்து நம்ம பேட்டிங் ட்ராக்கா, ஏன்னா அப்பதான் பேஸ் பால் ஆட முடியும்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டா என்னன்னு சொல்லி தெரியல. ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா பேஸ் பால் ஆடல. India வும் வந்து ஈக்குவலா ரன் ஸ்கோரிங் வந்து ஃபோர் ஆர் ஃபைவ் ரன் ரேட்ல இருந்தாங்க. ஸோ அவங்களோட மைண்ட் செட்டே என்னன்னா கொஞ்சம் பேட்டிங் ட்ராக்கா இருந்தாக்க நம்ம பேஸ் பால் ஈஸியா ஆட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பிரெண்டன் மெக்கலம் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் இதுவா கொடுங்க, போலிங்காக பிச்சா ஒண்ணு கொடுங்க அப்படின்னு. இப்போ நான் வந்து இன்னைக்கு போய் எடுத்து பாக்குறேன் அந்த பிச் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது நல்ல கிரீன் டாப்பா தான் இருக்கு, சரிங்களா? அண்ட் லார்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் போலிங்க்கு ஃபேவரபிளா தான் இருக்கும். அண்ட் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க ஸ்லைட் ஸ்லோப் இருக்கும்பாங்க. ஓகே, ஸோ அந்த ஸ்லோப் இருக்கும்போது ஒரு சைட்ல இருந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா பால் வந்து மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. யூஸ்வலாவே யூஸ்வலாவே வந்து லார்ட்ஸ் ஒரு ஸ்போர்ட்டிங் பிச்சுன்னு நான் சொல்லுவேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் பேட்டிங்க்கும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங்க்கும் கிடையாது. England உம் சிக்ஸ் ஹண்ட்ரட் மேல அந்த இதுல அடிச்சிருக்காங்க.
வென்யூல.
அதே மாதிரி வந்து ஹண்ட்ரட் ரன்ஸ் அந்த இதுலயே வந்து ஆல் அவுட் ஆயிருக்காங்க.
இப்ப இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் Bumrah வந்து ஸ்டார்ட் பண்ண போறாரு நியூ பால்ல. அதை தொடர்ந்து Siraj கொடுப்பாங்களா இல்ல ஆகாஷ் தீப் கிட்ட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்? ஏன்னா Siraj வந்து நியூ பால்ல நிறைய ரன்ஸ் லீக் பண்ணதை நம்மளால பார்க்க முடிஞ்சது.
சரி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் Siraj போடுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, Bumrah வந்து ஒரு இன்ஸ்விங் பவுலர், சரிங்களா? பால் நல்லா உள்ள வந்து நெப் பண்ணி கொண்டு வருவாரு. ஆனா Siraj பாத்தீங்கன்னா அவர் கொஞ்சம் அவே ஸ்விங்கிங் பவுலர். ஸோ இந்த ரெண்டு இதுல பார்க்கும்போது ஒரு இன்ஸ்விங் ஒரு அவுட் ஸ்விங் இருக்கிறதுனால அந்த காம்பினேஷன் எடுக்க மாட்டாங்க. ரன் கொடுத்தாரு, ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல கொடுத்தாரு, செகண்ட் டெஸ்ட்ல வந்து அவர் விக்கெட்டே எடுத்தாரு, சரிங்களா? ரன் கொடுக்கறது மேட்டர் கிடையாது. டெஸ்ட்ல எவ்வளவு குவிக்கா நீங்க வந்து கம்பேக் கொண்டு வரீங்க, ஏன்னா உங்களுக்கு நிறைய பால்ஸ் இருக்கு, ரன் போறதுனால விக்கெட் is the best ஒரு ரன்னை கர்டெயில் பண்றதுக்கான ஒரு விஷயம். ஸோ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க உள்ள வரதுக்கான இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் போடுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு.
அப்ப ஆகாஷ் ஆகாஷ் தீப் வந்து நியூ பால்ல நல்லா தானே பவுல் பண்ணிட்டு இருக்காரு, அவரை ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அந்த இடத்துல?
பண்ணலாம் பண்ணலாம் ஆனா ரெண்டு பேர் தானே கொடுக்க முடியும், அதனால நான் சொல்றேன். இல்ல Bumrah க்கு வந்து ஒரு ஷார்ட் பர்ஸ்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. த்ரீ த்ரீ ஓவர்ஸ் ஃபுல்லா இல்லாம அவர் ஒர்க் ஒர்க் லோட் பார்த்துட்டு த்ரீ ஓவர்ஸ் ஃபோர் ஓவர்ஸ் அந்த மாதிரி தான். Bumrah வந்து இப்ப நீங்க ஆகாஷ் தீப் இந்த போன மேட்ச் பாத்தீங்கன்னா செவன் ஓவர்ஸ் எயிட் ஓவர்ஸ் கண்டினியூஸா போட்டாரு. ஆனா Bumrah க்கு வந்து செவன் ஓவர்ஸ் எயிட் ஓவர்ஸ் கொடுக்காம three four overs short burst கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால பெரிய வித்தியாசம் தெரியாது, அதுதான் நான் சொல்ல வரேன்.
ஓகே சார், இந்த ஃபோர்த்து சீமர்னு ஒருத்தவங்களை India ல எடுக்கிறாங்க, பட் ஆனா அவங்களை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண மாட்டாங்க. என்ன காரணம் அது? ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லையும் பார்க்க முடிஞ்சது, செகண்ட் டெஸ்ட்லையும் பார்க்க முடிஞ்சது.
சி செகண்ட் டெஸ்ட் விட்டுருங்க. செகண்ட் டெஸ்ட் வந்து பேட்டிங் நல்லா விளையாடிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபோர்த் சீமருக்கான ரிக்குவயர்மெண்ட் இல்லை, ஏன்னா டாப்ஸ் டூ சீமர்ஸே விக்கெட் எடுத்துட்டாங்க. பட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து அது ரொம்ப முக்கியமா இருந்தது. நீங்க ஷர்துல் தாக்கூரை உள்ள கூட்டிட்டு வந்துட்டு அவருக்கு போலிங் கொடுக்கல அப்படிங்கறதே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. So which means that is not earning trust from Gill. Okay, அப்ப வந்து யார் எடுக்க வச்சிருக்காங்க? அப்ப நான் பார்க்கும்போது எப்படின்னா, Gambhir விளையாட வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா Gill வந்து அதை அக்செப்ட் பண்ணாத மாதிரி எனக்கு ஒரு வெளியோட்டத்துல இருந்து தெரிஞ்ச மாதிரி இருக்கு, சரிங்களா? அப்போ நீங்க வந்து ஒரு போலிங் ஆல்ரவுண்டரை கொண்டு வந்தீங்கன்னா அவருக்கு நீங்க நிறைய ஓவர்ஸ் கொடுக்கணும். செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தாரு, சரிங்களா? Whatever be the wicket, down the leg side கூடயும் விக்கெட், ஆனா விக்கெட் வருது அவர்கிட்ட இருந்து, கரெக்டுங்களா? ஸோ விக்கெட் வருதுனால நீங்க மோர் நம்பர் ஆஃப் ஓவர்ஸ் கொடுத்தாதானே பண்ண முடியும். அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ ஷர்துல் தாக்கூரை நீங்க ஃபோர்த் போலரா பண்ண யூஸ் பண்ணீங்கன்னா அவரை கரெக்டா யூஸ் பண்ணணும், இல்லாட்டி அவரை ஆட வைக்க கூடாது. அதுதான் என்னோட பாயிண்ட். நிதிஷ் ரெட்டியை வந்து எவ்வளவு ஓவர் போட்டாரு? ஷர்துல் தாக்கூரோட கொஞ்சம் இன்னும் கம்மியா தான் போட்டிருக்காரு போலிங்க.
அவரும் கிட்டத்தட்ட ஆறு ஓவர் தான் போட்டாரு.
ஆமா. சோ நான் என்ன சொல்றேன், அப்ப எதுக்கு உங்களுக்கு ஷர்துல் தாக்கூர் ஆறு ஓவர் தான் வரப்போறதா, நிதிஷ் ரெட்டியை வச்சு விளையாடுங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
சார், தேர்ட் டெஸ்ட்ல வந்து ஆர்ச்சரை உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க. அ இது எவ்வளவு பெரிய ஸ்ட்ரென்த்தானா இருக்கும் England ஐ பொறுத்த வரைக்கும்? டங்கு கிடையாது டங்கு கிடையாது.
சி ஆர்ச்சர் பொறுத்து ம்
அவருக்கு பதிலாக அவரை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
டங் டங்குக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு பெரிய விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஆர்ச்சர் வந்து ரொம்ப நாளா விளையாடல, சரிங்களா? இன்ஜுரி காரணமாக விளையாடல. அவரையும் கொஞ்சம் பார்த்து அசஸ் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. பட் ஆர்ச்சரோட பெரிய பிளஸ் என்னதுன்னா அவர் height, release position and one forty one fifty. See West Indies பிரெட்டுங்க அவரு, சரிங்களா? அவர் வந்து he's from West Indies, early formative years அப்புறம் தான் வந்து அவர் England எத ஆரம்பிச்சாரு. ஸோ இந்த எனக்கு I always have a very high regard for இந்த மாதிரி டால் வெஸ்ட் இண்டீஸ்ல இருந்து வரக்கூடிய போலர்ஸ். ஸோ அப்படி இருக்கும்போது ஆர்ச்சர் வந்து அவர் நிறைய பர்ஃபார்மன்ஸ் காட்டியிருக்காரு. பாலை பறக்க விடுவாருங்க. ஒரு மேட்ச்ல I think I P L match என்னன்னு சொல்லி தெரியல, அவர் எந்த மேட்ச்லயா பெயில் மேல பால் பட்டு பால் நேரா இதுக்கு போகுது, சிக்ஸ் போகுது பின்னாடி. அதாவது போல்டு, நான் சொல்றது போல்டு, வெறும் பெயில் மட்டும் அங்கேருந்து நாக் ஆஃப் ஆகி போகும். அதை பறந்து அந்த அளவு போடுதுன்னா அவர் என்ன பேஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்றாரு பாருங்க, சரிங்களா? சோ நான் ஆர்ச்சர் வந்து அதுவும் இந்த மாதிரி ஒரு பச்சை ட்ராக்கை கொடுத்தாருன்னா தூக்கி சாப்பிட்டுருவாரு. So if is hundred percent fit, is raring to go, it's is a big threat for India அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
அதுக்கு ஈக்குவலான பவுலர் Bumrah வும் தான் இருக்காரு சார் இந்த சைடு.
நீங்க Bumrah இருக்காங்க, ஆனா யா எந்த கண்டிஷன்ஸ்ல நீங்க ஆடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க பாக்கணும்ல. சரி, நான் Bumrah வை நான் தப்பா நான் சொல்லல, எந்த கண்டிஷன்ஸ்ல ஆடுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ் இது எப்படி தெரியுமா இருக்கு, அங்கேயும் ஒரு கிராம் ஸ்வான் இருக்காங்க, இங்க வந்து நமக்கு அஸ்வின் ஹர்பஜன் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுற மாதிரி இருக்கு, சரிங்களா? சோ அப்படி இருக்கும்போது அஸ்வின் ஹர்பஜனுக்கும் கிராம் ஸ்வானுக்கும் டிஃபரன்சஸ் இருக்கு. அந்த மாதிரி தான் இதுவும் நான் சொல்றேன். India India plays spin well. அதே மாதிரி அவங்க ஹோம் கண்டிஷன்ஸ்ல இந்த மாதிரி ஸ்விங்கிங் கண்டிஷன்ஸ்ல England வந்து இன்னும் நல்லா விளையாடுவாங்க. ஆனா ஆனா ஒரு விஷயம் அதுல பார்க்க வேண்டிய விஷயம் இருக்கு ஈஸ்வர், கிளைமேட்டிக் கண்டிஷன், சரிங்களா?
Okay sir.
இவ்வளவு பேசியிருக்கோம் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ். ட்ராக் வந்து பச்சை ட்ராக், ஆனா கிளைமேட் வந்து உங்களுக்கு ஓவர் காஸ்டா இருக்க போகுதான்னு கேட்டேன்னா இல்ல.
Okay.
Okay, best batting day என்னைக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா Friday. Friday zero cloud cover. Okay, உங்க நல்லா ஃபுல்லா அந்த அளவுக்கு வந்து வெளிச்சம் இருக்க போகுது.
Okay.
ஃப்ரைடேயோட டெம்பரேச்சர் வந்து thirty one to thirty two degrees போக போகுது.
இது எப்படின்னா ஊட்டியில வெயில் அடிச்சா எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி லண்டன் வந்து உங்களுக்கு அனல் பறக்க போகுது. ஓகே, அதாவது இங்கிலீஷ் சம்மர் பாத்தீங்கன்னா, யூரோப்பியன் சம்மர் பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், அதாவது முப்பது முப்பத்தி ஒண்ணு தான் இருப்பாங்க இருக்கும் டெம்பரேச்சர். ஆனா அடிக்கிற அடி வெயில நமக்கு முப்பத்தி எட்டு நாற்பது அடி நாற்பது டிகிரி அடிக்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்கும். So it is dryness, it is about பயங்கரமா வந்து உங்களுக்கு இது அடிக்க போகுது, வெயில் அடிக்க போகுது. ஸோ அதனால பிச்சு is out ஆகுங்கிறது தான் என்னோட வந்து ஒரு இது. என்னதான் நல்லா சி உங்களுக்கு நல்ல சீமிங் வரணும், நல்லா வந்து போலிங் பிச்சா இருக்கணும், இல்லாட்டி நிறைய கொஞ்சம் அசிஸ்டன்ஸ் இருக்கணும்னா பிச்சை நீங்க அதுக்கேற்ற மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடிக்கிற வெயில உங்களால அதை பண்ண முடியாது. ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸா இருந்ததுன்னா அந்த கண்டி அந்த டோட்டல் ட்ராக் யூட்டிலைஸ் பண்ணலாம். ஆனா இப்போ இருக்கக்கூடிய பார்த்தா அஞ்சு நாளும் நீங்க எடுங்க, நான் ஒரு நாள் நான் சொல்லல, அஞ்சு நாளும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது டிகிரி மேல சன் அடிக்க போகுது. சரிங்களா? இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருந்ததுன்னா அது வேற விஷயம். எப்போ வந்து உங்களுக்கு லண்டன்ல முப்பது டிகிரி மேல போச்சுனாலுமே அது வந்து பீக் சம்மர். அவங்களுக்கு அவங்கள வாழ்க்கையில முப்பது டிகிரி மேல பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? இப்ப ஊட்டியில வந்து முப்பது டிகிரி என்னப்பா நான் ஊட்டி வந்திருக்கேன், முப்பது டிகிரி என்ன அடிச்சதுன்னா நான் எதுக்குப்பா நான் இங்க இருக்கணும், நான் என் ஊர்லயே இருந்துக்கலாம்லப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி தான். சோ இது வந்து என்னதான் England ல விளையாடினாலும் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் India மாதிரி இருக்க போகுது.
Okay
அது ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
okay sir. Okay sir, Brydon கார்ஸை வந்து பேக் பண்ணியிருக்காங்க. அட்கின்சன் வந்து லாஸ்ட்டாக விளையாடின டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு விக்கெட் எடுத்திருக்காரு, ஒன் தேர்ட்டி ஃபோர் பேட்டிங்லேயும் ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு பதிலாக அவரை ரீப்ளேஸ் பண்ணியிருக்கலாமா?
பண்ணிருக்கலாம். அவங்க ரொம்ப சாப்பிங் அண்ட் சேஞ்சிங் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. பிரைடன் கார்ஸ் அதாவது ரொம்ப மோசமா போடல, மேபி அவருக்கு பிச் அசிஸ்டன்ஸ் இல்லை, ஆனா அப்பப்போ வந்து ஒன்னு ரெண்டு விக்கெட் வந்து பிரேக் த்ரூ கொடுத்துருக்காங்க. ஆனாலும் நியூ பால் வந்து அந்த இதுல எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். டங்கு போல ஒரு ஒரு சேஞ்ச். ஸோ அதாவது வந்து ரொம்ப மோசமான போலிங் போட போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. India நல்லா பேட்டிங் விளையாட்டாங்க. ஏன்னா ஒரு பிளாட் ட்ராக்ல அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு Gill மாதிரி ஒரு ஆள் வந்து துண்டா எடுத்துட்டு போயிட்டாரு. சரிங்களா? ஸோ அதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு பாசிட்டிவா பார்க்கணும். அதனால ஒரு சேஞ்சஸ். எனக்கு என்னன்னா பஷீரை திருப்பி ஆட வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா ஆட வைக்கிறாங்க.
ஏன் ஒரு ஒரு
எனக்கு அதுதான் வந்து ஏன்னா பஷீரை பத்தி இப்ப விமர்சனங்கள் எப்படி ஓடிட்டு இருந்ததுன்னா, என்னப்பா இது ஒக்கனாம்பட்டி கிரிக்கெட்டர் இங்க ஏதோ ஆடுற மாதிரி bowling fifth division sixth division bowling போடுற மாதிரி அவன் போட்டுட்டு இருக்காங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரிதான் ஒரு விமர்சனம் நிறைய பேர்கிட்ட இருந்து நான் கேட்டுட்டு இருந்தேன். பட் இவர் வந்து இப்ப ஆட வச்சிருக்காங்கன்னா அந்த ஒரு வேரியேஷன் வேணும், ஒரு வெரைட்டி வேணும். அதனாலதான் வந்து உங்களுக்கு பஷீர் ஆட வைக்கிறாங்க.
டாஸ் எந்த அளவுக்கு குரூஷியலா இருக்க போகுது? டாஸ் வின் பண்ணி என்ன சூஸ் பண்ணா கரெக்டா இருக்கும் இந்த லார்ட்ஸ் பிச்சை பொறுத்த வரைக்கும்?
இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ணாக்க நான் இன்னும் போலிங் தான் எடுப்பேன். ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்து உங்களுக்கு பிச்சு கிரீனா இருக்கிறதுனால கொஞ்சம் நியூ பாலுக்கு அசிஸ்டன்ஸ் இருக்கும். வெயில் அதிகமா அடிச்சுட்டே இருக்கிறதுனால இங்க பாருங்க, முதல் நாள் வரைக்கும் மட்டும்தான் தண்ணி ஊத்த முடியும்.
இது இது
அதுக்கப்புறம் வந்து டெய்லி அந்த அளவுக்குலாம் தண்ணி ஊத்தி எதுவும் பண்ண முடியாது. சரிங்களா? அதான்
இதே தானே சார் இதே இதே தான் சார் செகண்ட் டெஸ்ட்ல England டாஸ் வின் பண்ணி India ட்ட பேட்டிங் கொடுத்தாங்க. அப்படியே ஆப்போசிட் ரியாக்ஷனா மாறுச்சு.
கரெக்ட், அதான் சொன்னேன்ல, அவங்க கரெக்டா அதை யோசிக்கல. அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நம்ம எப்படி ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல எப்படி வின் பண்ணோமோ அதே மாதிரி வின் பண்ணிக்கலாம்னு நினைச்சாங்க.
அதே நீங்க சொன்ன அதே கிரீன் டாப் தான் இருந்தது.
கிரீன் டாப்னு அது அந்த அளவு கிரீன் டாப் ரொம்ப ட்ரை, சரிங்களா?
Eleven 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 millimetre.
அதாவது கிரீன் டாப்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு விஷயமா நம்ம கிரீன் டாப் பார்க்கணும், சரிங்களா? மேலோட்டமா இருக்கிற பச்சையை பார்த்து நம்ம வந்து பால் வந்து பயங்கர ஸ்விங் ஆக போகுதுன்னு கிடையாது. மேல எப்படி இருக்கு, உள்ளுக்குள்ள எப்படி இருக்கும், அண்டர் நீத் ரொம்ப ட்ரையா இருந்திருக்கு, மேல மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் பச்சையா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு போயிடும், சரிங்களா? பேட்டிங்க்கு ஃபேவரபிளா தான் இருக்கும். லார்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரெஷ் பிச்சா கொடுத்துருக்காங்க கொடுக்குறாங்கன்னு தான் நினைக்கிறேன் கிரீன் டாப்பா. ஸோ இந்த கிரீன்னஸ் பார்த்தீங்கன்னா அந்த கிரீன்னஸ்க்கும் இந்த கிரீன்னஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் பிச்சு லைவா இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு. ஸோ அதனால டாஸ் வின் பண்ணாக்க ஃப்ரெஷ் பிச்சுனால போலிங் எடுக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். Second day, third day, fourth day எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நல்லா செட்டில் டவுன் ஆயிடும் அந்த விக்கெட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏன்னா வெயில் வேற அடிக்குது, நான் சொன்னேன்ல உங்களுக்கு, இந்த வெயில் அடிக்கும் போது அந்த கிராஸோட கலரும் மாறிடும். ஃபர்ஸ்ட் டே இருக்கிற அந்த பச்சை ரெண்டாவது மூணாவது நாலாவது நாள்ல போகும்போது அது அப்படியே வந்து உங்களுக்கு ஒரு மாநிறமா மாறிடும்.
Okay
so அப்படி இருக்கும்போது பேட்டிங்கான ஈஸி இருக்கு. ஸோ டாஸ் வின் பண்ணாக்க போலிங் போகணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், பார்க்கலாம். ரெண்டு பேருக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் கொடுத்துருக்கீங்க. என்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் பண்ணுறாங்க, என்ன மாதிரி டீம் காம்பினேஷன் வந்து செட் ஆகுது அந்த இடத்துல அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இல்லைன்னு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.